ஓர் ஆயிரம் பணவெங்கோ இயல் நாகத்தை, ஓர் ஆயிரம் பணம், பணம்னு சொன்னா தலை, அந்த பணம் எடுக்கிற தலை. வெங்கோ, வெங்கோன்னு யமனுக்கு பேரு. யமனை போன்ற இருந்தான் அவன், காளியன்னே சொல்ல முடியாது, யமன் என்னும்படியாக இருந்தான். அதுல ஓர் ஆயிரம் பணம்னு சொல்றார். ஓர் ஆயிரம் பணம் இல்லை, 5 பணம்னு தான் ஆழ்வார்கள் சொல்லிட்டா புராணங்கள்லையும் இருக்கு. இவர் எப்படி 1000 பணம்னு சொன்னார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னு சொன்னா, காளியன் பொய்கை கலங்கப்பாய்ந்திட்டு அவன் நீர் முடி ஐந்திலும், நீர் முடி ஐந்திலும் நின்று நடம் செய்து மீள அவனுக்கு அருள் செய்த வித்தகன் தோல்வழி வீரமே பாடிப்பற தூமணி மன்னனை பாடிப்பற. பெரியாழ்வாரோ அவனுக்கு 5 தலை இருந்தது அப்படின்னு சொன்னான். இப்போ எங்கேயோ ஸ்னேக் ஹார்வெஸ்டிங்னு சொல்லி பேப்பர்ல வருது, பாம்பை உண்டாக்கி விற்கிறா, எக்ஸ்போர்ட் பண்றாளா ஏதோ ஒரு தேசத்துல. அதுல பார்த்தா இது 2 தலை பாம்புகள்லாம் ஒரு இடத்துல உற்பத்தி பண்ணிருக்கா. அது மாதிரி போட்டோவோட போட்டுக்கலாம். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, 5 தலை பாம்பு, 5 தலை பாம்புன்னு புராணங்கள்லையும் இருக்கு. இப்ப பெரியாழ்வார காளியன் பொய்கை கலங்க பாய்ந்திட்டு அவன் நீர்முடி ஐந்திலும் நின்று நடம் செய்து பாசுரம் சாச்சிருக்கார். அப்படி இருந்துச்சு இவர் 1000ன்னு எப்படி சொன்னார் என்று ஒரு கேள்வி வருது. அதுக்கு பதில் சாய்க்கிறார். சின்ன குழந்தை ஒரு சின்ன காரியத்தை பண்ணா அது ஒரு பெரிய இது, ஒரு உபநயனம் ஆயிருக்கு, 7 வயசு குழந்தை ஒரு 4 மாசம் 6 மாசத்துல பஞ்சசூத்திரம் சொன்னான்னா 10 வருஷம் அத்தியனம் பண்ணி கடப்பாட்டியாகி சலக்ஷண கடப்பாட்டி யாருங்களோ அது வசந்தது. ஒரு சலக்ஷண கடப்பாட்டி அவர் எத்த கேட்டாலும் சொல்றார், எந்த பஞ்சாதி கேட்டாலும் அதுக்கு கனம் சொல்றார். அப்படின்னா அது பெருசு இல்லை, அதை எல்லாரும் கொண்டாட மாட்டாங்க. எங்கேயோ பரீட்சை நடக்குது, ஒரு கணப்பாட்டி 60-65 வயசு அவர், அவருக்கு பரீட்சை கொடுத்தார். 40 பஞ்சாதி கேட்டார். 40 பஞ்சாதிக்கும் அவர் டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டார். அப்ப கை தட்ட மாட்டார். அதே பரீட்சையில ஒரு குழந்தை இப்பதான் உபநயனாய் 6-7 மாசம் ஆகுது, பஞ்சசூக்தத்தை கேட்டா நன்னா சொல்லிட்டு சுரம் தப்பாம அப்ப யாரை கொண்டாடுவா? அந்த குழந்தை தான் கொண்டாடுவா. அப்போ ஒரு சின்ன இவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, கிருஷ்ணன் சின்ன குழந்தை, அந்த சின்ன குழந்தை அந்த காளியன் மேல குதிக்கிறான், நடமாடுறான். அதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, இந்த குழந்தைக்கு அது ரொம்ப கடினமான காரியம். அதனால என்ன இவருக்கு அந்த 5 தலை 1000 தலையாக தெரியுது. இவருக்கு கிருஷ்ணன் மேல இருக்கக்கூடிய ஆசையோட காரணத்தாலேயும் அந்த பொங்கக்கூடிய பரிவின் மேல காரணத்தாலேயும் இந்த சின்ன குழந்தை 5 தலையில நடமாடுறது 1000 தலையில நடமாடுறதுக்கு சமம். இப்படிப்பட்ட பிரயோகம் இந்த ஆழ்வார் பண்றது உண்டு. பள்ளியிலோதி வந்த தன்சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் புல்லியவாகி போதவாங்கு. பிரகலாதன் ஒரு வார்த்தை கர்ப்பத்தில நாராயண மந்திரத்தை இவர் நாரதர் உபதேசம் பண்ணிட்டார். அதனால அவன் ஜென்மத்திலேருந்தே அப்படி இருந்தான். நாராயண நாமத்தை தான் அவன் ஜபம் பண்ணிட்டு இருந்தான், நாராயண நாமத்தையே தான் சொல்லிட்டு இருந்தான். அப்படிதான் புராணங்கள் இருக்கு.